Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான். எஸ், என்ன பேச போகிறேன்? நம்ம அஸ்வின், ரவி அஸ்வின் நேற்று 100th test match விளையாடிட்டாரு. So அவருக்கு ஒரு வாழ்த்து சொல்லிவிடுவோம், கங்க்ராச்சுலேஷன். அண்ட் சில ரெக்கார்ட்ஸு, அவரோட ஸ்டாட்ஸு. நான் அவரை மீட் பண்ணியிருக்கேன் இன்ஃபேக்ட் சேப்பாக்கில். அண்ட் வெரி ஹம்பிள் பர்சன், என்ன கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லுவார். Wonderful servant to India and to the cricket world, world கிரிக்கெட்டுக்கே சொல்லலாம். ஒரு ஃபென்டாஸ்டிக் பிளேயர், உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். 100 டெஸ்ட் மேட்ச் தானே, என்ன பெரிய விஷயம்னு நினைப்பீங்க. 100 டெஸ்ட் மேட்ச் டிவியில் பார்க்குறதே கஷ்டம். இந்த மனுஷன் விளையாடிருக்காரு. 100 டெஸ்ட் மேட்ச்னா நினச்சி பாருங்கள். Batting, fielding and bowling. Of course primarily is bowler, but batting 5 test 100 அடித்து நிறையா குரூஷியல் டெஸ்ட்டில் காப்பாற்றிருக்காரு இந்தியாவை. பேட்டிங்லேயும் பிரமாதமான player and very very happy for him. ஏன்னா is not only from Chennai, தமிழ்நாடுல நம்ம பையன் கிரிக்கெட் இன்னும் கிரேட் சர்வெண்ட். நிறைய விஷயம் நீங்கள் கற்றுக்கலாம், அவரை ரோல் மாடலாக நீங்கள் ஆக்கிக்கலாம். அவரோட ஃபிட்னஸ் தான் நான் முதல்ல சொன்ன மாதிரி பேட்டிங் பவுலிங் கூட விடுங்க, ஃபீல்டிங் பண்ணணும் டெஸ்ட் மேட்ச்சில். பேஷன் டுவர்ட்ஸ் the game. அது ஒன் டே இன்டர்நேஷ்னலாக இருந்தானே, டெஸ்ட் மேட்சாக இருந்தானே, T20 விளையாடிருக்காரு, IPL, Tamil Nadu premier league, தமிழ்நாடுக்கு domestic more than 150 first class cricket விளையாடிருக்காரு. எடுத்தோன்னே ஒன்றும் ஒரு 100 டெஸ்ட்டு உள்ளே வரல, இந்தியன் டீம் உள்ள. அவ்வளோ ஹார்ட் ஒர்க் அதுக்கு பின்னாடி சின்ன வயசுலேருந்து. அண்ட் அந்த மாதிரி பேஷன் எந்த விஷயத்தை நீங்கள் பண்ணாலும் கண்டிப்பாக சக்சீட் ஆவீங்க. Down the line you will always succeed. 14th player to do this, 14th Indian cricketer 100 test match விளையாண்டது இது ஒரு. பாக்கி 13 பேர் யாருன்னு கேட்பீங்க, கடகடன்னு சொல்லிடுறேன் யார் யார் ஜாஸ்தி விளையாண்டாங்கன்னு. சச்சின் டெண்டுல்கர் 200, ராகுல் டிராவிட் 164, VVS Laxman 134, Anil Kumble 132, Sunny Gavaskar 125, Kapil Dev 131, Vengsarkar 116, Sourav Ganguly 113, நம்ம விராட் கோலி 113. அவர் மட்டும் தான் இப்போ ஆக்டிவாக இருக்கார் இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டில். Ishant Sharma 105, Sehwag 104, Pujara 103, Harbhajan Singh 103 and now Ashwin 100th test match. பிரமாதம். இதில் இன்னொன்று வந்து ஃபிட்னஸ் பற்றி சொல்கிறேன், அவருக்கு 37 வயசு ஆச்சு. அண்ட் டெஸ்ட் மேட்ச்சில் அந்த ஏஜில் விளையாடுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா எஜைலாக இருக்கணும், ஃபிட்டாக இருக்கணும். வெயிலோ மழையோ, media coverage, media attention, fans interaction, press conference வரணும். Is the sixth oldest player to play 100 test matches. ஆமாம், அண்ட் 37 வயசுக்கு அப்புறம் விளையாண்டாங்களா, ஒரு ஆறாவது ஓல்டஸ்ட் மேன். ஃபஸ்ட் அஞ்சு யாருன்னு, ஆறு அஞ்சு யாருன்னு கேட்பீங்க, சொல்லிடுறேன். ஜெஃப்ரி பாய்காட் 40 வயசு, 108 மேட்ச் விளையாண்டார் அவர். அண்ட் கிளைவ் லாய்டு 39வது வயசில் 110 விக்கெட்டில் 110 மேட்சஸ் விளையாண்டார் வெஸ்ட் இண்டீஸுக்கு. கிரஹாம் கூச் அவர் 39வது வயசில் தான் 100 டெஸ்ட் மேட்ச் விளையாண்டார். அவர் மொத்தம் 118 இங்கிலாந்துக்கு விளையாண்டிருக்காரு. Gordon Greenidge fantastic player, terror. அவர் 100ஆ டெஸ்ட் விளையாடும் போது அவருக்கு 38 வயசு, 108 டெஸ்ட் மேட்ச் மொத்தம் விளையாண்டார் வெஸ்ட் இண்டீஸுக்கு. வெஸ்ட் இண்டீஸோட டாமினன்ஸ் அப்போ கிளைவ் லாய்ட் அண்ட் கார்டன் கிரீனிச் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். யூனஸ் கான் ஃப்ரம் பாகிஸ்தான், 37 வயசு, 208வது நாள், அப்போ தான் அவர் 100 டெஸ்ட் மேட்ச் கடந்தார். 118 டெஸ்ட் விளையாண்டிருக்கார் அவர். ஸோ இதெல்லாம் இவருக்கு முன்னாடி இந்த ஓல்டஸ்ட் பிளேயர்.
37வது வயசில் 100 டெஸ்ட் விளையாடுறது ரிமார்க்கபிள் அச்சீவ்மெண்ட். அது வரைக்கும் அந்த ஹங்கர் இருக்கணும் கேமில், அந்த லவ், அந்த பேஷன் இருக்கணும். டிஎன்பிஎல்ல போன சீசன் வந்து ஒரே ஒரு மேட்ச் விளையாட்டு போனார். ஏன்னா இந்த நெக்ஸ்ட் ஜெனரேஷன் நம்ம என்ன கொடுக்குறோம், what you're leaving behind, legacy என்ன விட்டுட்டு போகிறீங்கன்னு தான் அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு கபில் தேவ் வேர்ல்ட் கப் ஜெயிச்சதுக்கப்புறம் தான் நிறைய கிரிக்கெட் உள்ளே வந்தது. அது வரைக்கும் இந்தியாவா கனடா அந்த மாதிரி டீம் கூட தான் கம்பேர் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் பெரிய ஃபோர்ஸாக வந்தது. அதுக்கப்புறம் 85ல் பென்சன் ஹெட்ஜஸ் கப் ஜெயிச்சு அவுட் ஆஸ்திரேலியாவில். அதுக்கப்புறம் கண்டினியூஸாக நாக் அவுட்டுக்கு வந்துட்டு இருந்தோம். ஐசிசி தான் ஒரு 10 வருஷமாக ஜெயிக்கல. எனிவே அஸ்வின் வந்து வேர்ல்ட் கப் ஜெயிக்கும் போது அவர் இருந்தார் அந்த டீமில் 2011இல். Fantastic player. And யார் யார் என்ன ஸ்பீச் கொடுத்தாங்கன்னு சொல்லிடுறேன். நேற்று ராகுல் டிராவிட் அவர் சொன்னார், வண்டர்ஃபுல் ஸ்பீச் ஹேஸ் கிவன். பார்க்காதவங்களாம் போய் பாருங்கள், யூடியூப்பில் எங்கேயாவது இருக்கும். பிசிசிஐ வந்து ஸ்பெஷலாக ஒரு மொமெண்ட்டை மாதிரி 100 டெஸ்ட் கேப்புன்னு ஒரு கேப் கொடுத்தாங்க. அஸ்வின் அவங்க ஃபேமிலியோடு வந்திருந்தார். நல்லா இருந்தது அந்த மூமெண்ட் பார்க்க. அந்த கேப் வாங்கி அவருக்கு பொண்ணுகிட்ட கொடுத்தாரு அவர். And Ashwin world second fastest cricket to take 500 விக்கெட்ஸாக quickly எடுத்திருக்காரு. அண்ட் ஏன்னா இவர் 100வது டெஸ்ட் மேட்ச்லேயே 500 விக்கெட் எடுத்துட்டார் அவர். அனில் கும்ப்ளேயோட ரெக்கார்டை வந்து உடச்சிட்டார். Most test wickets in India Anil கும்ப்ளேயோட ஜாஸ்தி. இன்ஃபேக்ட் டெஸ்ட் மேட்சஸில் விக்கெட் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் அனில் கும்ப்ளே தான் ஃபஸ்ட்டு 608. இப்போ நம்ம அஸ்வின், அதுக்கப்புறம் தான் கபில் தேவ் 434, பாக்கிலாம் அதுக்கப்புறம் தான் வராங்க. ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் ஒன்று சொல்கிறேன். ஒரு 20 நிமிஷத்துக்கு முன்னாடி உள்ள ஒரு ஸ்டாட்ஸ் ஒன்று சொல்கிறேன். டொமஸ்டிக் விஜய் மர்ச்சன்ட் அண்டர் 16 டீமில் அஸ்வின் வந்து தமிழ்நாடுக்கு ஓப்பனராக விளையாண்டார், பேட்ஸ்மேன். அவருக்கு போலிங் போட்டவர் வந்து ரோஹித் சர்மா, ஆஃப் ஸ்பின்னர். அவர் ஆஃப் ஸ்பின்னராக தான் இன்ட்ரடியூஸ் ஆனார். எப்படி அப்படியே தலைகீழாக மாறிடுச்சு பாருங்கள் role. Now is the primary spinner for India and Rohit Sharma one of the primary batsman along with Kohli for India. அது ரோஹித் சர்மாவே நேற்று பேசும்போது சொன்னார் அவர், big achievement for any player to play 100 test match. எந்த பிளேயராக இருந்தாலும் அதுவும் நம்ம அஸ்வின் 100 டெஸ்ட் மேட்ச் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். அவரை புகழ்றதுக்கு வார்த்தையே இல்லைன்னாரு. No praises enough for his achievement. Last 7 வருஷத்தில் எல்லா சீரீஸ்லையும் ஏதாவது ஒரு அச்சீவ்மெண்ட் இருக்கும், இவரோட கான்ட்ரிபியூஷன் இருக்கும். அண்ட் மேட்ச் ஜெயிச்சது ஒன்றுமே இல்லாமல் அவர் வந்ததே இல்லை கடந்த 7-8 வருஷமாக சொன்னார். And rare to have players like ஹிம்னார். Very rarely தான் நீங்கள் பார்ப்பீங்க இந்த மாதிரி கமிட்டட் பிளேயர் இந்த ஏஜில். அண்ட் ட்ராவலிங் ஐபிஎல் வந்ததுக்கப்புறமும் இவங்கெல்லாம் நம்ம முதல்ல போட்ட லிஸ்ட்லாம் நிறைய பேர் ஐபிஎல் இல்லை, எக்ஸப்ட் இஷாந்த் சர்மா, ஷேவாக், ஹர்பஜன் இவங்கெல்லாம் தவிர. பட் அது வேறு ட்ராவலிங் எவ்வளோ கமிட்மெண்ட்னு உங்களுக்கு தெரியும். சிஎஸ்கேக்கு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விளையாண்டார். ரீசெண்டாக 500வது விக்கெட்டு எடுத்தப்போ எல்லோரும் வாழ்த்துக்கள் சொன்னாங்க. அண்ட் நம்மளும் அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருப்போம். டெஸ்ட் மேட்ச்சில் ரன்னும் எடுத்திருக்காரு, 3309 ரன்னு, 500 +500 விக்கெட்ஸு, 5 100 அடிச்சிருக்காரு, 14 50 அடிச்சிருக்காரு மனுஷன். ஆமாம், ஒன் டே இன்டர்நேஷ்னலில் 707 ரன்னு அண்ட் 156 விக்கெட் எடுத்தார்.
ஐபிஎல்ல வந்து 717 ரன் அடிச்சிருக்காரு, 72 விக்கெட் எடுத்திருக்காரு. வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலில் இவர் விளையாட வச்சிருந்தா கண்டிப்பாக அந்த கப்பு ஜெயிச்சிருப்போம். இல்லைன்னா டிராவிஸ் ஹெட் 159 ரன் அடிச்சிருக்க முடியாது. அதனால தான் தோத்த வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பு. பரவாயில்ல, நெவர்தலெஸ் இப்போ இந்த சீரீஸ் 4-1 ஜெயிச்சிருவோம். அதை பற்றி ரிவ்யூ போட்டிருக்கேன். இங்கிலாந்து இந்தியா நேற்று பார்க்காதவங்க அதை பாருங்கள். அண்ட் அந்த Vijay Merchant under 16 tournament and Cooch Behar ட்ராஃபின்னு ஒன்று இருந்தது அண்டர் 19, அதுலேயும் இது நடந்தது. ரோஹித் சர்மா bowling போட்டார், அஸ்வின் பேட்டிங் பண்ணார். அப்போ நிறையா இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டாக ரோஹித் சர்மாவும் சொன்னார். தேடி பாருங்கள், யூடியூப்பில் எங்கேயாவது இருக்கும். ஸோ மொத்தத்தில் இன்னும் ஃபென்டாஸ்டிக் பிளேயர். வாழ்த்துக்கள் அஸ்வின். இன்னும் நிறையா விக்கெட்ஸ் எடுக்கணும். 108. அனில் கும்ப்ளே வாழ்த்து சொல்லியிருந்தார். நம்ம பிளேயர்ஸ் நிறைய பேர் தமிழில் வாழ்த்து சொல்லியிருந்தாங்க பாருங்கள். தினேஷ் கார்த்திக் ஆகட்டும், பத்ரிநாத் அண்ட் அபினவ் முகுந்த், புஜாரா அவர் ஒரு சொல்லியிருந்தார் விஷஸ். அண்ட் ஃபென்டாஸ்டிக் ரைட். இன்னும் இதுவே ரொம்ப நிறைய பேசிட்டேன். நிறைய இருக்குது இவரை பற்றி பேசுறதுக்கு. இவர் 400வது விக்கெட் எடுக்கும்போது ஒரு ஸ்பெஷல் வீடியோ போட்டிருக்கேன், இதே சேனலில் இருக்குது. சேப்பாக்கில் தான் எடுத்தார் 400வது டெஸ்ட் விக்கெட். இது 500 விக்கெட் ஆல்ரெடி முடிச்சு 100 டெஸ்ட் மேட்சஸ். Let's see. இந்த டெஸ்ட் மேட்சுக்கு அப்புறம் இன்னொரு 6 மாதத்துக்கு டெஸ்ட் மேட்ச் இல்லை. அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும் IPL, தென் T20 world cup. அதுக்கப்புறம் என்னென்ன விளாட்றாரு அதெல்லாம் போக போக பார்ப்போம். நேற்று மேட்ச் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி கார்ட் ஆஃப் ஆனர்னு ஒன்று பண்ணுவாங்க. எல்லா பிளேயரும் லைனாக நின்றுட்டு அவருக்கு வழி விட்டாங்க உள்ளே போகிறதுக்கு. ரொம்ப நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. ரேர் இன்னும் மூமெண்ட் ஒரு பிளேயருக்கு. அவரே எமோஷனல் ஆகிட்டார் பேசும்போது. அவரோட ஸ்பீச்சும் பிரமாதமாக இருந்தது பாருங்கள். சச்சின் டெண்டுல்கர் 200வது டெஸ்ட் ரிட்டையர் ஆனப்போ ஒரு ஸ்பீச் கொடுத்தாரு, இன்னும் பேசப்படுது அவர் பேசினது. அதே மாதிரி நம்ம அஸ்வின் பேசின ஸ்பீச்சும் சூப்பர் பர்ஃபார்மன்ஸ். அவர் தான் சொன்னார், நீங்கள் achievement 500 test wicket and 100 test match பார்க்குறீங்க, அதுக்கு முன்னாடி என்னோட கடின உழைப்பு சின்ன வயசுலேருந்து 150 டொமஸ்டிக் கிரிக்கெட் விளையாடிருக்காருன்னு பாருங்கள். இப்போ ஒரு மேட்ச் விளையாடலன்னு ஸ்ரேயஸ் ஐயர்லாம் திட்ட வேண்டியதாக இருக்குது. கான்ட்ராக்ட் விட்டு எடுத்தால் தான் போய் ரஞ்சி விளையாடுறாரு. அண்ட் இஷான் கிஷன்லாம் ஆள் ஆளுக்கு எக்ஸ்கியூஸ் கொடுத்துட்டு ஒதுக்கி போயிடுறாங்க. ஆனால் இவர் அப்படி கிடையாது. டுவர்ட்ஸ் எப்போ கூப்பிட்டாலும் இருப்பார். எனிவே அப்டேட் பண்ணிட்டேன். நீங்கள் நினைக்கிறீங்க உங்களுக்கு பிடிச்ச விஷயம் நான் அஸ்வினை பற்றி எந்த மேட்ச் உங்களுக்கு ஞாபகம் இருக்குது, அதில் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஒன்ஸ் அகைன் கங்க்ராட்ஸ் அஸ்வின். பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.